நாம் யாரோடு பழகுகிறோம் என்னை வழி நடத்துகின்றவர்கள் யார் எமக்கு பயிற்றுவிப்புகிறார்கள் யார் எமக்கு உரை நிகழ்த்துகின்றவர்கள் யார் அவர்களோடு பழகினால் அறிவு மட்டும் கிடைக்குமா அவர்கிட்ட கெட்ட பண்பாடு எங்களுக்கு வந்து சேருமா இதை பார்த்து கொள்ள வேண்டும் ஏன் நீங்கள் எவரோடு சேர்ந்து பழகி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுடைய குணங்கள தான் உங்களை பிரதிபலிக்கும் அதை நீங்க விரும்பியோ விரும்பாமலோ உங்களோட குடும்பத்துடைய குணம் உங்கள பிரதிபலிக்கிறதா இல்லையா உங்கள் ஊரின் குணம் அந்த மக்கள்கிட்ட பிரதிபலிக்கிறதா இல்லையா அதே போல ஒரு தலைவருடைய குணம் அதுல பிரதிபலிக்கும் ரசூல் செல்லாவில் சில ஒவ்வொரு கோத்திரத்தையும் பாராட்டினாங்க சில கோத்திரங்களை ரசூல் செல்லாம் ஏன் கண்டிச்சாங்க என்ன காரணம் அது ஏன் கோத்திரத்துல உள்ள எல்லாரும் ரசூல்லாம் ரிசர்ச் பண்ணாங்களா இல்லை அதற்குரிய குணங்கள் என்ன செய்யும் அவருடைய பழகிய சூழலுக்கு ஏற்ப வெளிப்படும் தஸ்கியா நபி அவர்களை மகளை அல்லா சொல்லுகிறான் அவர்களுக்கு அவர் தஸ்கியா கொடுப்பார் தூய்மைப்படுத்துவார் ஏன் நபியோட இருப்பார்கள் நபியோடு தொழுவார்கள் நபியோடு பழகுவார்கள் நபியோடு கொடுக்கல் வாங்க செய்வார்கள் நபியுடைய முன்மாதிரி அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்யும் எஃபெக்ட் ஆகும் தாக்கம் செலுத்தும் மாறுவார்கள் அதே நேரத்துல ஒரு ஒரு நல்ல மார்க்க பிரச்சாரம் ஆனா அகலாக்கில் ஜீரோ பண்பாட்டுல ஜீரோ பாவத்துல அவர்தான் லீடர் விளையிட்டார் ஆனா மார்க் அறிவுல அந்த மாதிரியா இவரோடு இருந்தீங்க வைங்களேன் நல்ல மார்க் அறிவு வந்து சேரும் நல்ல மார்க் அறிவு வந்து சேரும் அவருடைய அத்தனை குணமும் வந்து சேரும் அவருடைய அத்தனை குணமும் வந்து சேரும் அவர்ல இருந்து கூடியவர்கள் ஒரு அஞ்சு வருஷம் அவரோடே இருந்து வெளியாகினாங்கண்டா அந்த செட் அவருடைய அறிவையும் அவருடைய பண்பாட்டையும் சுகிக்கினர் செய்யும் போகும் அதனால் தான் ஒரு ஆசிரியருடைய கடமைகளில் ஒன்று தாலி மட்டுமல்ல கற்றுக் தஸ்கியா உங்களை உங்களுக்கு கீழுள்ளவர்கள் பின்பற்றுகிறார்கள் அவர்கள் உங்களை பண்ணுகிறார்கள் என்று கொள்ள வேண்டும் சகோதரர்களே அப்ப ஒரு ஆசிரியர் என்ன செய்யணும் அந்த குழந்தைக்கு படிக்கக்கூடிய பிள்ளைக்கு நம்மிடமிருந்து அகலாக்கை படித்துக் கொள்கின்ற வண்ணம் நம்முடைய குணநலங்கள் அப்படியே பாதிக்கின்ற வண்ணம் நம்ம நடந்து கொள்ளணும் முறையாக இது மிக முக்கியமான பகுதிகள் ஒன்று இந்த தஸ்கியா தஸ்கியா என்பது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வருவது அல்ல அன்புள்ள சகோதரர்களே இப்போ நீங்க பாருங்க இந்த தஸ்கியாவுடைய இந்த ஒரு சுருக்க அந்த அறிமுகம் கூடத்துல இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதரர்களை நீங்கள் பாருங்கள் சூரா பக்ராவின் நூத்தி இருபத்தி ஒன்பது வசனம் தஸ்கியாவுடைய குருவானுடைய ஆர்வமூட்டல்களை நீங்க வழங்கணும் இப்ராஹிம் அல் இஸ்லாந்து துவா கேட்கறாரு ரப்பனதா ஸ்ரீஹிம் ரசூலம் இனும் யத்னு ஆலயஹிம் ஆயாதிக் யாரெல்லாம் இந்த அரபு மக்கரை மத்தியில் ஒரு நபியை அனுப்பு உணவு அவர்களுடைய அதாவது அவர்களுடைய பரம்பரையிலிருந்தே ஒரு நபியை அனுப்பு அவர்கள் உனது வசனங்களை அந்த நபி அவர்களுக்கு ஓதி காட்ட வேண்டும் வேதத்தை அவர் கற்றுக் கொடுக்க வேண்டும் ஞானத்தை அவர் கற்றுக் கொடுக்க வேண்டும் இது வேண்டிய மட்டும் நடக்குது தாலியம் என்ன செய்கிறது வேண்டிய அளவு நடக்கிறது அடுத்தது என்ன அவர் அவர்களை தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னு அர்த்தம் என்ன இவரது வாழ்க்கை மும்மாதிரியா இருக்கணும் அவருடைய தவறுகளை கண்டால் பிராக்டிக்கலி அவர் தடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் இன்றைக்கு என்ன நிலைமைடா எல்லாரோட நிலைமை பேசுகின்ற எல்லாரோட நிலைமை என்னன்னா தடுத்தல் வந்து இந்த பாக்ஸுக்குள்ள மட்டும்தான் நம்ம இங்க நிக்கிறதா எல்லாம் தடுப்போம் இங்க எல்லாம் செஞ்சி முடிச்சிட்டு நம்மளோட பழகுறாங்களே வெளிய பெருசா போக தேவலாம் நம்மளோட இருக்கிறார்களே அவர்கள் ஒரு தவறு செஞ்சா அது உங்களோட முகத்துல விளங்கணும் இப்ப நீங்க இப்படி செய்யக்கூடாது ஆனா இன்றைக்கு தாலீம் செய்யறவங்க நிலைமை என்ன தெரியுமா உங்களை பத்தி ஒரு ஆள் அப்படி சொன்னாருன்னா மத்தவங்களோட பேசுற டைமே அவருக்கு இருக்காது இவரை எப்படியாவது தனியா கூட்டிட்டு போய்த்து அந்த விஷயம் என்னன்னு கேட்டு அப்ப நான் பொறவை சந்திக்கிறேன் இவரை கூட்டி போய் தருவேன் தனியா என்ன சொன்னார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறது இவர் என்ன பண்ணி நம்ம ஆசிரியர் நல்ல புறம் பேசுவார் நமது ஆசிரியர் நல்லா கோல் கேப்பார் விளங்கிட்ட பதிவு பதிவுமா இல்லையா விஷயத்த சொல்றது அவனுக்கு வைக்கிறேன் எனக்கு சவண்ட வளாய் நம்மளுக்கு தெரியாமலா பாருங்க தர்பியா பயான் தஸ்கியா தானே அவர் அந்த லெவலுக்கு மாறிடுவாரா தொடர்ந்து இவருடைய புறம் சொல்றவரா கோல் சொல்றவரா யார் இருப்பாரு இவர் படிப்பிக்கின்ற மாணவர் இருப்பாரு ஏன் இவருடைய பயிற்சி யார் பயிற்சி இந்த நபருடைய பயிற்சி அதே போல குணம் குணநலன்கள் இது மட்டுமல்ல என்னென்ன குணநலங்கள் இருக்கிறதோ நம்ம யாரை சார்ந்து இருக்கிறோமோ அவருடைய குணநலங்கள் என்ன செய்யும் அப்படியே எஃபெக்ட் ஆகும் அன்புள்ள சகோதரர்களை ஆனா நபியுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும் இந்த நபியுடைய வாழ்க்கை அவர்களில் எஃபெக்ட் ஆகும் அதனால தான் மரணத்துக்கு பின்னால் நபியை பற்றி எப்படி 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 எல்லாம் பேசினார்கள் நபியவர்கள் இப்படி தொழுதார்கள் நோம்பு பிடித்தார்கள் ஜக்காத்து கொடுத்தார்கள் அது மட்டுமா பேசினாங்க எப்படி குணம் இருந்தது தெரியுமா எப்படி தர்மம் இருந்தது தெரியுமா எப்படி தருவி இருந்ததுமா நான் இப்படி ஒரு பிழை செஞ்சவர் என்ன சொன்னார் தெரியுமா நான் இப்படி ஒரு சரி செஞ்சவர் எப்படி பாராட்டினார் தெரியுமா என்று இருபத்தி மூணு வருட காலம் அந்த நபியோடு அண்மித்து வாழ்ந்த நபித்தோழர்களுடைய தாக்கங்கள் வெளிப்பட்டதா இல்லையா இது தஸ்கியாவுடைய பகுதி சகோதரர்கள்